நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லி ஜாதகத்திலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ராகு கேது தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகத்திலே புத்திரஸ்தானமான 5ஆம் வீட்டிலே ராகு கேது அமர்ந்தால் நாகதோஷம் அல்லது சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்றோம். இது குழந்தை தொடர்பான பிரச்சனை, இப்ப தாமத குழந்தை பேரு அப்படின்னு சொல்றது. ராகு கேதுகள் லக்கணத்தில் அல்லது 2ஆம் இடத்திலே, லக்கணத்திலே ராகு இருந்தால் 7ஆம் இடத்திலே கேது இருக்கும். லக்கணத்திலே கேது இருந்தால் 7ஆம் இடத்திலே ராகு இருக்கும். 2ஆம் இடத்திலே ராகு இருந்தால் 8ஆம் இடத்திலே கேது இருக்கும். இது ராகு கேது தோஷம். இப்போ கேது இருந்தால் ராகு இருக்கும். எதனால் ராகு கேது தோஷம் உருவாச்சு அப்படின்னா, பாற்கடலை தேவர் அசுரர்லாம் கடையும் போது கிடைத்த அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்குவதற்காக மகாவிஷ்ணு மோகினி வடிவம் எடுத்து வந்திருப்பார். அதில் தேவர்களை வரிசையாக வைத்து அமிர்தம் கொடுப்பார். அப்போ ஸ்வர்பானு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன் தேவர்கள் வரிசையில என்ன இந்த அமிர்தத்தை பருகிடுவார். இதை சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்துருவாங்க, சுட்டி காட்டிடுவாங்க. உடனே சக்கராயுதத்தின் மூலம் கிருஷ்ண பகவான் ஸ்வர்பானுவை வெட்டிடுவார். அப்ப தலை வேறு உடல் வேறாக ஸ்வர்பானு பிரிந்தார், உழுந்தார். ஆனா அவருக்கு மரணம் ஏற்படலை. ஏன் மரணம் ஏற்படலை? அமிர்தத்தை சாப்பிட்டு இருந்தார். இப்ப மகாவிஷ்ணு ஸ்வர்பானுவின் தலைப்பகுதிக்கு ராகு, உடல் பகுதிக்கு கேது என்று பெயர் சூட்டி கிரக அந்தஸ்தை கொடுக்கிறார். அப்போ தலை இருக்கிற இடத்துல கீழே பாம்பு, உடம்பு இருக்கிற இடத்துல மேல மனித உடல் அப்படின்னு சொல்றது. பாம்பு முகம், பாம்பு முகம் மனித உடல் கேது, மனித தலை பாம்பு உடல் ராகு. இந்த சூரியனும் சந்திரனும் காட்டி கொடுத்ததால் இந்த கிரகண தோஷம் அப்படிங்கிறத சூரியன் சந்திரத்துக்கு ராகுவும் கேதுவும் ஏற்படுத்துவார்கள். இதுக்கு வந்து சிறப்பு ஸ்தலம் பரிகாரம் அப்படின்னா திருப்பாம்புரம் அப்படிங்கிற நாகதோஷம் நீக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம். பவானியில கூட ராகு கேது தோஷம் பரிகாரம் பண்றாங்க, கொடுமுடியில பண்றாங்க. இந்த ராகு கேது தோஷம் இரண்டிலே ராகு இருந்தா என்னாகும்? கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுவாங்க. இரண்டிலே கேது இருந்தா வேதாந்தம் பேசுவது அப்படின்னு சொல்லக்கூடியது. வேதாந்தம் பேசுவாரு, அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. இந்த ராகு கேது ஜாதகத்திலே லக்கணம், அதாவது 1, 2, 5, 7, 8, 12 இருந்த அந்த ஜாதகக்காருக்கு திருமணம் கைகூடுவது தாமதமாகும் அப்படிங்கிறது. இந்த 1, 7, 2, 8 இந்த இடத்துல ராகு கேது இருந்தால் தோஷத்தின் வீரியம் அதிகமாக இருக்கும். இந்த லக்கணத்தில் 7லே ராகு கேது இருந்தால் நிலையான சிந்தனை இருக்காது. இப்போ பொருள் வாங்கினா 10 சப்பல் வாங்குவாங்க, ட்ரெஸ் வாங்கினா 10 சட்டை, இல்லை பழைய சட்டையை போட்டு சுற்றுவான் அப்படின்னு சொல்றது. 2, 8 ராகு கேது இருக்கும்போது கணவன் மனைவிக்கு ஆபத்து ஏற்படலாம் அப்படின்னு சொல்லுவாங்க ஜோதிடர். அப்படிலாம் இல்லை. இந்த ராகு கேது இருக்கிற ஜாதகத்துக்கு ராகு கேது இருக்கிற பொண்ணை கட்டுவது சிறப்பை தரும். இந்த தோஷ நிவர்த்தி பூஜை அப்படின்னு சொல்லி பண்றோம், பரிகார பூஜைகள். எளிய பரிகாரம் எப்படின்னா, நாம் வசிக்கிற வீட்டில் வடமேற்கு அல்லது தென்கிழக்கு திசையிலே, வடமேற்கு அப்படின்னா வாயு மூலை, தென்கிழக்குன்னா அக்னி மூலை, பறவைகளுக்கு தானியமும் தண்ணீரும் வைத்தால் தோஷம் நீங்குங்கிறோம். இல்லை செவ்வாய் வெள்ளிக்கிழமை புற்றுக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி 9 முறை வலம் வரலாம். மாற்றுத்திறனாளிக்கு கருப்பு மற்றும் வெள்ளை நிற ஆடைகள் வழங்கலாம். வசதி இருக்கவங்க நாகர் சிலையை வேப்ப மரம் அரச மரம் இருக்கிற இடத்துல பிரதிஷ்டை செய்து வழிபடலாம். அம்மன் ஆலயத்துக்கு போகலாம். சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபடுவது சிறப்பு. இந்த வெள்ளருக்கு விநாயகர் வந்து ராகுகேது தோஷத்தை நிவர்த்தி செய்யுங்கிறோம். இப்போ வெள்ளருக்கு விநாயகரை வைத்து விரதம் இருந்து வீட்டில் வழிபடலாம். ராகு பகவானுக்கு ராகு காலத்திலே உளுந்தால் செய்யப்பட்ட பலகாரம், உளுந்தால் செய்யப்பட்டனா உளுந்த வடை, இல்லை உளுந்தே பண்ணலாம். இல்லை ராகு காயத்ரி மந்திரத்தை உச்சரித்து கொண்டே இருப்பது நல்லது. திங்கக்கிழமையில கேது தொடர்பான வழிபாடுகள் செய்யலாம். கேதுக்கு பிரியும் கொள்ளு, கொள்ளு வைத்து வழிபாடு பண்ணலாம். இந்த எளிய பரிகாரங்களுக்கு ஆலயம் சென்று செய்யலாம். ராகு தலம் அப்படின்னு சொல்லக்கூடியது கும்பகோணம் அருகே திருநாகேஸ்வரம். சிவபெருமான் வாசுகி என்னும் நாகத்துக்கு வரம் தந்த இடம் அப்படிங்கிற கேது தலம் கீழப்பெரும்பள்ளத்திலே கேதுக்கு. திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருப்பாம்புரம் ஆலயத்துக்கு செல்வது நல்லது. திருப்பேரை அப்படிங்கிற தலத்துக்கும் போகலாம்.
ராமேஸ்வரத்துக்கு சென்று 3 நாள் தங்கியிருந்து கடல்ல நீராடி சாமி தரிசனம் செய்தாலே ராகு கேது தோஷம் பஞ்சா பறந்துரும் அப்படிங்கிறோம். ராகு கேது தோஷால் நீண்ட நாட்கள் திருமணம் தாமதமானால் இருந்தா காளி அல்லது துர்க்கையை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். இந்த ராகு காயத்ரி, கேது காயத்ரியை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கலாம். இல்லை சங்கரன் கோயிலில் சங்கரநாராயணர் கோயில், திருப்பனந்தாள் அருணஜடேஸ்வரர் கோயில், சோழகல்லூர் மாதவ பெருமாள் கோயில், கோட்டக்கேடு நாகேஸ்வரர் ஆலயம், நெடுங்குடி கைலாசநாதர், உடையார்குடி ஆனந்தீஸ்வரர், புத்தகளூர் பரமசுந்தரர், குட்டிரெட்டிப்பட்டி சோமநாகேஸ்வரர், பேரையூர் நாகநாதர், செம்பாக்கத்தில் ஜம்புகேஸ்வரர், கார்கோடநாதர் ஆலயம், சென்னை குன்றத்தூர்ல நாகேஸ்வர சாமி ஆலயம், உத்தமபாளையம் அருகில் வந்து காளஹஸ்தீஸ்வரர் ஆலயம், காட்டாங்குளத்தூர். உத்தமபாளையம்னா தேனிக்கிட்ட, தேனி மதுரை போடி நாயக்கனூர் கம்பம் அந்த ரயிலில், நத்தம் தென்காலத்தீஸ்வரர் ஆலயம், நெய்வேலியில் அக்னீஸ்வரர் ஆலயம், நெல்லையில் செய்துங்கல்லூர் வியாக்கிரபாதவர் ஈஸ்வரர் ஆலயம், சென்னை மாடப்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் ஆலயம், திருக்கண்டியூர் வடக்கு மருதூர் பிரம்மா ஆலயம், திருமணஞ்சேரி ராகு பகவான் ஆலயம், காஞ்சிபுரத்தில் சித்திரகுப்தர் ஆலயத்தில் ராகு கேது தோஷ நிவர்த்தி வழிபாட்டு தலமாக இருக்கிறது. ஏதோ ஒரு கோயில் போகலாம். இப்போ திருமணம் தாமதமாகுது அப்படின்னு சொன்னால், இப்போ 2ல ராகு இருக்குது, 8ல கேது இருக்கு ஒரு பொண்ணுக்கு, 2ல ராகு இருக்குது, 8ல கேது இருக்கிற பையனை திருமணம் பண்ணலாமனா பண்ணலாம். 1ல ராகு இருக்கு, 8ல 7ல கேது இருக்கு, இந்த பையனை திருமணம் பண்ணலாம்னா பண்ணலாம். ஒரு லக்கணத்திலே கேது இருக்கு, 7ல ராகு இருக்கு, பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன சொல்றாங்கன்னா, ராகு இருக்கிற இடத்துல பையனுக்கு ராகு இருக்கணும், கேது இருந்தால் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் சொல்றாங்க. அதை உங்களுடைய அனுபவங்களில் நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிடலாம் அப்படிங்கிறது இந்த ராகு கேது தோஷத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ ராகு கேது தோஷம்னா சதா வீட்டில் சண்டை, எல்லா வீட்லேயும் சண்டையாக தான் இருக்குது. இப்போ ராகு கேது தோஷம் இருந்தவங்க ரொம்ப திட்டிக்கிட்டே இருப்பாங்க, பேட் வேர்ட் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ குடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு வாசல்ல இருந்து ஒய்ஃபோட சண்டை போடுவாங்க சிலர். அவங்களுக்கு ராகு கேது அமைப்புகள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இப்போ ராகு கேது தோசை இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்னா, ரெகுலராக ஏதாவது ஒரு கோயில் வழிபாடு, துர்க்கையை கும்பிடலாம். பக்கத்தில் துர்க்கை ஆலயம் இருந்தால், இல்லை புத்துக்கண் கோயில் இருந்தால் புத்துக்கண் கோயிலுக்கு பால் ஊற்றி கொண்டு
ஐயா வணக்கம். திருவருள் மாணவ மாணவியர் அனைவருக்கும் குருநாதர் ஐயா அவர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா saravanan ஐயா அவர்களின் ராகு கேது தோஷம் பற்றிய விளக்கம் நன்றாக இருந்தது, புரிந்தது, தெரிந்து கொண்டேன். அதில் ஒரே ஒரு சின்ன சந்தேகம்.
ராகு கேதுக்குள் அந்த வளையத்திற்குள் எல்லா கிரகங்களும் இருந்தால் என்ன பிரச்சனை? அதற்கு ஏதாவது விளக்கமாக சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் கணேசன் ஐயா. ராகு கேதுக்களுக்கு இடையில அனைத்து கிரகமும் இருந்தால் அதை கால சர்ப்ப யோகம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த யோகம் சிலர் ஜாதகங்கள்ல காணப்படும். இப்ப தினமும் பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷத்தோடையும் குழந்தையும் பிறக்கும், செவ்வாயோடையும் பிறக்கும். ஒவ்வொரு லக்கணம் மாறும்போது அந்த பிரச்சனைகள் இருக்கும். இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லும்போது யோகம் கன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு இடையிலே ராகு கேது, இப்ப ராகு கன்னியில, கேது மீனத்துல, மீதி அனைத்து கிரகங்களும் மேசத்துல இருந்து சிம்ம வரைக்கும் இருந்தால் அதை யோகம் அப்படிங்கிறோம், காலசர்ப்ப யோகம். இல்ல கன்னியில கேது ராகு, இந்த ராகு கேது எப்படின்னாலும் வச்சுக்கலாம். இடையில அனைத்து கிரகங்களும் மீனம், அதாவது துலாத்திலிருந்து கும்பம் வரைக்கும் இருந்தா அதை தோஷம் அப்படின்னு சொல்றோம். தோஷம் அப்படின்னு சொல்றோம். இதை தோஷம்னு சொல்றோம், யோகம்னு சொல்றோம். அப்படின்னா 32 வயசுக்கு மேலதான் திருமணம் அமையும். 32 வயசு வரைக்கும் அவனுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றம் இல்லை, தாமதமான திருமணம். 32 வயசுக்கு முன்னால ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டார் அப்படின்னா அவருக்கு குழந்தை தாமதமாகலாம். நல்ல தொழில் இருக்காது, தொழில் வருவாய் எது இருக்காது. கணவன் மனைவி உறவுல மனக்கசப்புகள் இருக்கும், மனக்கசப்புகள் இருக்கும். அது எல்லார் வீட்லேயும் தான் மனக்கசப்பு இருக்கே அப்படின்னா கொஞ்சம் பெர்சன்டேஜ் அதிகமாக இருக்கும். பேசவே மாட்டாங்க கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த காலசர்ப்ப யோகம் அப்படிங்கிறது நம்ம ஜோதிடத்துல எல்லாத்தையுமே யோகம் தான் சொல்லுவோம். பிச்சை எடுத்தாலும் அது யோகம்தான், பிச்சை எடுக்கிற யோகம், தரித்திர யோகம். ஏன்னா எதையுமே இங்கே தோஷமா நம்ம எதுக்கிறது இல்லை, நாம காலப்போக்கில் அதை தோஷமா சொல்றோம். பட் அது எல்லாமே யோகம்னு தான் சொல்லுவோம். அதை இது இந்த புத்துக்கண் கோயில் கும்பிடுறது இந்த மாதிரி பண்ணாதான் தொடர்ந்த இறை வழிபாடுகள் தான் வாழ்க்கையிலே முன்னேற்றங்களை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.